வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். பத்து அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து முள்ளிவாய்க்கால் பகுதியில் உணவு தவிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள முன்னாள் போராளி இன்று நான்காவது நாளாகவும் உணவு தவிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றார். உணவு தவிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றவருக்கு பல்வேறு தரப்பினரும் தமது ஆதரவை வழங்கி வரும் நிலையில் நேற்றைய தினம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் பொதுச் செயலாளர் செல்வராஜா கஜேந்திரன் உள்ளிட்டவர்கள் சென்று தமது ஆதரவை வழங்கியதோடு குறித்த முன்னாள் போராளியுடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டிருந்தன. இந்நிலையில் குறித்த போராளியின் கொள்கைகளுடன் தாம் உடன்பட்டு செல்வதாகவும் இவருடைய கோரிக்கைகள் அடங்கிய வகையில் புதிய அரசியலமைப்பு ஒன்றை உருவாக்குவதற்கான முயற்சிகள் தங்களால் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அது சாதகமாக அமைகின்ற பட்சத்தில் நீங்கள் கேட்கின்ற கோரிக்கைகள் நிறைவேறும் எனவும் தெரிவித்தன. இருப்பினும் உடனடியாக இதனை செயல்படுத்த முடியாத காரணத்தினால் உங்களது உயிரை இழக்க நாங்கள் விரும்பவில்லை. ஆகவே எங்களது இந்த முயற்சிக்கு உரிய ஒரு கால அவகாசத்தை கொடுத்து தங்களுடைய போராட்டத்தை நிறைவு செய்யுமாறு கோரியிருந்தன. இருப்பினும் தமிழரசு கட்சியினுடைய உறுதியான நிலைப்பாட்டை அறிவிக்காத நிலையில் மூன்று கட்சிகளையும் சேர்ந்த பத்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் இணைந்து வந்து குறித்த அரசியலமைப்பு விடயத்திலே தனது கோரிக்கைக்கு ஏற்ற வகையிலே தங்களது விடயங்களை கையாள்வதாக உத்தரவாதம் தரப்படும் பட்சத்தில் தான் இந்த உணவு தவிர்ப்பு போராட்டத்தை கைவிடுவதாக குறித்த முன்னாள் போராளி அறிவித்துள்ளார். முல்லைத்தீவிற்கு விஜயம் செய்த பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்களை சந்திப்பதற்காக பல்வேறுபட்ட தரப்பினரும் வருகை தந்திருந்த போதிலும் அவர்களை நேரடியாக சந்தித்து கலந்துரையாடுவதற்கான சந்தர்ப்பம் நேற்றைய தினம் மறக்கப்பட்டிருந்தது. மீன்பிடி அமைச்சர் சந்திரசேகரன் அவர்களின் அறிவுறுத்தலுக்கு அமைவாக பிரதமரை சந்திக்க வந்த கேப்பாய்ப்புலவு மக்கள் அவரை சந்திக்க முடியாது ஏமாற்றமடைந்தனர். இது தொடர்பான ஊடக சந்திப்பு ஒன்றை நடத்திய காணி உரிமையாளர்களில் ஒருவரான இந்திரராணி அவர்கள் கருத்து வெளியிட்டுள்ளார். தாம் அமைச்சர் சந்திரசேகரின் அழைப்பின் பேரில் காணி விடுவிப்பு தொடர்பாக வந்திருந்த போதிலும் ஒரு நிமிடம் கூட தமக்கு ஒதுக்கப்படவில்லை என்ற கருத்து இங்கே வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இவர்களை நம்பாத நாம் தொடர்ந்தும் போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும் தெரிவித்துள்ளார். வேலணை செட்டிப்புலம் பகுதியைச் சேர்ந்த ஒன்பது வயது சிறுவன் ஒருவர் மின்சாரம் தாக்கி உயிரிழந்துள்ளார். வேலணை செட்டிப்புலம் முதலாம் வட்டாரத்தைச் சேர்ந்த சந்திரகாசன் கணேசன் என்ற சிறுவனே குறித்த அனர்த்தத்தில் உயிரிழந்துள்ளார். இது குறித்து உறவினர் தெரிவிக்கையில், சம்பவம் இடம்பெற்ற போது எவரும் வீட்டில் இல்லை. குறிப்பாக நேற்று மாலை குறித்த சிறுவனின் தாய் அயலிலுள்ள உறவினர் வீட்டுக்கு சென்றிருந்த நிலையில் சிறுவன் வீட்டில் தனிமையில் இருந்துள்ளார். இதன் போது தொலைக்காட்சி பார்ப்பதற்காக மின்சார இணைப்பை ஏற்படுத்த சிறுவன் முற்பட்ட வேளை குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிய வருகின்றது. வீட்டுக்கு உறவினர்கள் வந்தபோது சம்பவத்தை அவதானித்த சிறுவனை சிகிச்சைக்காக வேலணை வைத்தியசாலைக்கு எடுத்து சென்றுள்ளன. ஆனாலும் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் வழியிலேயே சிறுவன் உயிரிழந்துள்ளார் என வைத்தியசாலை தகவல்கள் கூறுகின்றன. இதே நேரம் சிறுவனின் உடல் உடல் கூற்று பரிசோதனைகளுக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பில் ஊர்காவல்துறை போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இலங்கை தமிழரசு கட்சியின் புதிய பதில் செயலாளராக ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் நியமிக்கப்பட்டுள்ளார். மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடியில் நடைபெற்ற கட்சியின் மத்திய குழு கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இதுவரை அப்பதவியில் இருந்த மருத்துவர் ப சத்தியலிங்கம் எம்பி சுகவீனம் காரணமாக பதவியில் தான் தொடர்ந்து இருக்க முடியாது என நேற்றைய தினம் கூட்டத்தில் அறிவித்தமையை அடுத்து கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. சத்தியலிங்கத்திற்கு அடுத்ததாக கட்சியின் சிரேஷ்ட துணை செயலாளராக இருந்த சுமந்திரனை பதில் பொதுச் செயலாளராக நியமிப்பது என மத்திய குழு நேற்று உடனடியாகவே தீர்மானித்துள்ளது. குறித்த முடிவுக்கு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் ஸ்ரீதரன் எம்பி, சிறிநேசன் எம்பி மற்றும் முன்னாள் எம்பி யோகேஸ்வரன் ஆகியோர் தமது எதிர்ப்பை பதிவு செய்தனர். எனினும் அவர்களின் எதிர்ப்பை மீறி அந்த நியமனத்தை மத்திய குழு மேற்கொண்டது. வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலை எதிர்கொள்வதற்கான தந்திரோபாயம் குறித்து குறித்த கூட்டத்தில் கலந்துரையாடப்பட்டது. தேர்தலை தனியாக தமிழரசு கட்சியாக எதிர்கொண்டாலும் மத்திய தமிழ் தேசிய கட்சிகளுடன் தேர்தலுக்கு முன்னரேயே இணக்க உடன்பாடு ஒன்றை செய்து கொள்வது என்றும் தீர்மானிக்கப்பட்டது. கட்சியின் மூத்த தலைவர் மாவை சேனாதிராஜாவின் மறைவையொட்டிய வேளையில் கட்சியின் பிரமுகர்களுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்ட வன்முறை பாங்கிலான அச்சுறுத்தல் நடவடிக்கைகள் குறித்து யாழ்ப்பாணத்தில் செய்யப்பட்டுள்ள போலீஸ் முறைப்பாடு தொடர்பில் காத்திரமான முன்னகர்வுகள் இல்லாவிட்டால் அந்த நடவடிக்கையினால் பாதிக்கப்பட்டவர்களில் முக்கிய பிரமுகர்கள் இருப்பதையும் கவனத்தில் கொண்டு இந்த விடயத்தை குற்றப்புலனாய்வு பிரிவினர் மூலம் துரிதமாக முன்னெடுத்து புலனாய்வு செய்து விசாரிப்பதற்கான நடவடிக்கைகளை கொழும்பில் கட்சி ரீதியாக மேற்கொள்ளுவது என்று தீர்மானிக்கப்பட்டதாக அறிய வந்துள்ளது. தையிட்டி திச விகாரையின் நிர்மாண பணிகளின் போது விகாரை அமைப்பதற்கு எதிராக செயல்பட்டிருக்க வேண்டும் என ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். விகாரையை அமைக்கும் போது அதனை நிறுத்த முயற்சிக்காதமை தவறு என அடைக்கலநாதன் சுட்டிக்காட்டினார். தனியார் தொலைக்காட்சி ஒன்றிற்கு வழங்கிய செவியின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்த பிரச்சினைக்கு நீதித்துறையின் மூலமேயே தீர்வு காண்பது சிறந்தது என அடைக்கலநாதன் கூறினார். திச விகாரை அகற்றப்பட வேண்டும் என்பதில் தமக்கு மாற்று கருத்து இல்லை எனவும் அது சட்ட விதிமுறைகளுக்கு அமைய இடம்பெற வேண்டும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் குறிப்பிட்டுள்ளார். பௌர்ணமி தினத்தில் மாத்திரம் இதற்கு எதிராக குரல் கொடுப்பது சாத்தியமற்றது எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். காசாவின் தென்பகுதியில் நடத்தப்பட்ட தாக்குதலில் இரண்டு இராணுவ உத்தியோகத்தர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். தெற்கு காசாவின் ராபா பகுதியில் உதவி பொருட்களை கொண்டு சென்ற போதே இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் இந்த தாக்குதலில் பத்து பேர் படுகாயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. சவுதி அரேபியாவில் நடைபெறும் அமெரிக்கா ரஷ்யா பேச்சுவார்த்தைகளில் உக்ரைன் கலந்து கொள்ளவில்லை என உயர்மட்ட தகவல்கள் தெரிவிப்பதாக சர்வதேச ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த கலந்துரையாடலுக்கு உக்ரைன் அழைக்கப்படவில்லை எனவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே மட்டுமே பேச்சுவார்த்தை நடத்தப்பட்ட ஒரு சமாதான ஒப்பந்தத்தை உக்ரைன் இல்லாமல் உக்ரைன் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது என்று தனது நிலைப்பாட்டை உக்ரைன் ஜனாதிபதி மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். கடந்த இருபது ஆண்டுகளில் பூமியின் உள் மையத்தில் மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளதாக தெற்கு கலிபோர்னியாவின் பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் ஜான் பிடல் சுட்டிக்காட்டியுள்ளார். பூமியின் உள் மைய பகுதி கோள வடிவில் இருப்பதாகவும் அதன் விளிம்புகள் சில இடங்களில் நூறு மில்லி மீட்டர் அல்லது அதற்கு மேற்பட்ட அளவு வேறுபடுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டுகிறார். பூமியின் உள் மைய பகுதி நீண்ட காலமாக ஒரு திடமான கோளமாக கருதப்படுகிறது. இருப்பினும் உள் மையத்தின் மேற்பரப்பு கட்டமைப்பு மாற்றங்களுக்கு உட்பட்டு வருவதாகவும் தற்போது வடிவம் மாறி வருவதாகவும் சமீபத்திய ஆய்வு தெரிவிக்கிறது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.